அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிறருக்காக செலவு செய்தல். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மனிதனே, மற்றவர்களுக்காக செலவிடு, உனக்கு நான் செலவிடுகிறேன். இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே 5352 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பிறருக்கு கொடுத்து உதவுவதை குறித்து இஸ்லாம் மிக தெளிவாக விளக்கமளித்திருக்கிறது. நம்முடைய பொருளாதாரத்தில் மேல்மிச்சமாக இருக்கக்கூடியதை பிறருடைய தேவைக்காக, உணவுக்காக, மற்ற சிரமங்கள் நீக்கப்படுவதற்காக வேண்டி செலவு செய்கின்ற போது அல்லாஹ் நமக்கு அந்த செலவழித்தது போன்று உண்டான பொருளாதாரத்துக்கு ஈடாக நமக்கு சில பாக்கியங்களை வழங்குகிறான். அதைத்தான் அவன் அல்லாஹுடைய தூதர் மூலமாக உலகத்திற்கு சொல்ல விரும்புகிறான். மற்றவர்களுக்கு நீ செலவிடு, உனக்கு நான் செலவிடுவேன் என்கின்ற இந்த யதார்த்தம் குர்ஆனிலே மிக தெளிவாக எடுத்துரைக்கப்படுகின்ற போது, நம்பிக்கையாளர்களே, நல்லதிலே இருந்து நீங்கள் எதை செலவு செய்த போதிலும் அது உங்களுக்கே நன்மையாக அமையும். அல்லாஹ்வின் முகத்தை தேடுவதற்கே தவிர நீங்கள் பெருமைக்காக எதையும் செலவு செய்யாதீர்கள். பெருமையை நாடாமல் நன்மைக்காக எதை செலவு செய்த போதிலும் அதன் கூலி நன்மை, அந்த நன்மையை நீங்கள் முழுமையாக அடைவீர்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் 2, சூரத்துல் பக்கரா வசனம் 272 இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. தர்மம் என்ற சிந்தனையை ஒரு சிறு வட்டத்திற்குள் வைத்தே சிலர்கள் பேசிவிடுவதுண்டு. ஆனால் அதனுடைய விசாலத்தன்மை கற்பனைக்கும் எட்டாத அளவு பரவியிருப்பதை சிலர்கள் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. செல்வந்தர்கள் இல்லாதவர்களுக்கு கொடுப்பதுதான் தர்மம் என்று எண்ணப்படுகிறது, கருதப்படுகிறது.
அறிவு படைத்தவன் பிறருக்கு பாடம் சொல்லிக் கொடுப்பது, வலிமை படைத்தவன் தன் உறவுகளை தீயவர்களிடமிருந்து பாதுகாப்பது, சிரமப்படுபவர்களுக்கு அவர்கள் மீட்சி பெற உதவுவது என்று வாழ்வின் ஒவ்வொரு நிலையிலும் பிறருக்கு உதவுவது கூட தர்மத்தின் ஒரு அங்கமாகத்தான் இஸ்லாம் பாவிக்கின்றது. தர்ம செயல் அல்லது தர்ம சிந்தனை குறித்து மக்கள் அறிந்து கொள்ளும் வகையில் இஸ்லாம் தன்னுடைய வேதமறையின் மூலமாக எண்ணற்ற விஷயங்களை எடுத்துச் சொல்லியிருக்கிறது. ஒருவர் தர்மம் செய்கிற அந்தஸ்தை அடைகிறார் என்றால் அது அல்லாஹ் அவருக்கு வழங்கியிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அதுபோன்று தன் தேவைக்காக ஒருவர் அந்த செல்வந்தரை நாடி வருகிறார் என்றால் அவர் தாழ்ந்தவர் அல்ல, மாறாக அந்த செல்வந்தருக்கு அல்லாஹ் அருளிய அருட்கொடைகளை கொண்டு அவர் ஆற்ற வேண்டிய கடமையை எளிதாய் நிறைவேற்ற அவர் மூலமாக செல்வந்தருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. இந்த வாய்ப்பை தரும் கேட்கின்றவரும் ஒரு வகையில் உங்களுக்கு உபகாரிதான் என்று இஸ்லாம் சிந்திக்க வைக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா பிறருக்கு கொடுத்து உதவுகின்ற சிந்தையுள்ளவர்களாக, சிந்தனைக்கு உட்பட்டவர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி வைத்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.